Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிற போவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் Kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற நிகழ்வுகளை குறித்து பேசுவதற்கு முன்பாக அயோத்தியில கனமழை பெய்து அங்க ஒரு ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவுறதை பார்க்க முடியுது. குறிப்பா அயோத்தி ராமர் கோயில் அங்கேயே அங்கேயே மேற்கூரையில ஒரு கசிவு ஏற்பட்டு மழைநீர் உள்ள ஒழுகுது. அதுவும் குறிப்பா ராமர் சிலை எங்க இருக்கோ அதன் அருகிலேயே அந்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இன்னொரு புறம் யோகி ஆதித்யநாத் தமிழ்ல ஒரு ட்வீட் பண்றாரு, இந்த மாதிரி செங்கோல் குறித்து தேவையில்லாத விமர்சனத்தை சமாஜ்வாடி கட்சி எம்பி முன் வச்சிருக்காரு, அது கண்டனத்திற்குரியதுன்னு தமிழ்ல ட்வீட் பண்றாரு. நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது நீங்கள் சங் பரிவாருடைய எல்லா திட்டங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கீம் ஃபார் ஸ்கேம்ஸ், ஊழல்களுக்காக திட்டங்களை உருவாக்குகிறவர்கள். அது வந்து அவங்க ஹரியானாவில் அந்த ஹைவே பதினெட்டு கோடிக்கு திட்டம் போட்டு ஒரு கிலோமீட்டருக்கு இரநூத்தம்பது கோடியில் ரோடு போட்டவங்க அவங்க. அட்டல் சேதுன்னு உலகத்திலேயே பெரிய இந்த பாலம், நாங்கள் அதுக்கு காசு வாங்குறோன்னு சொல்லிட்டு அது இப்போ பேர்ந்து விழுந்ததை பார்த்தோம். நாடாளுமன்ற புதிய கட்டடத்தினுடைய மேற்கூரை உடஞ்சி ஒரு பகுதி அப்படியே சதஞ்சு விழுந்ததை பார்த்தோம். இப்போ ராமர் கோயிலுக்கு, பட் ராமர் கோயிலினுடைய தலைமை பூசாரி அது ஒழுகுச்சு, அதை வெளியேற்றுறது கூட வழி இல்லாமல் இருக்கேன்னு அவர் பேட்டி கொடுக்குறார். ஆனால் அந்த கான்ட்ராக்டர் விட்ட ஆள் இருக்கார் பார்த்தீங்களா, நிருபேந்திர மிஸ்ரா, அவர் தான் வந்து பிரதமரோட அது என்ன பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தவர், கூடுதல் செக்ரட்டரியாக இருந்தவர். அவர் தான் இந்த கான்ட்ராக்டெல்லாம் பார்த்தவர், அவர் தான் அந்த ட்ரஸ்டினுடைய தலைவர். அவர் பையனை தான் தோக்கடிச்சாங்க அவங்க. இவர் பண்ண அட்டூழியத்தை எல்லாம் கேட்டு நாலாயிரம் கடைகளை இடித்து விட்டு அதுக்கு காம்பன்சேஷன் எதுவும் கொடுக்காம அவங்களையெல்லாம் நடுத்தருவில் விட்டாங்க. புதுசாக கட்டுற இடத்துல கடை கொடுன்னு கேட்டால் இருபது லட்சம் கொடுன்னு கேட்டு அங்கே இருக்கவங்களாம் விரட்டியிருக்காங்க. இதை நான் சொல்லலை, சுவராஜ்யான்னு நீங்கள் சங் பரிவாருடைய ஒரு பத்திரிகையை இதை டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தவரை, ஆனால் இப்போ நேற்று வந்து திரும்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து ஒழு ஒழுகல்லாம் இல்லை, ஓட்டையெல்லாம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் கூட சாணக்கியா அதை எடுத்து போட்டு முதல்ல வந்து அந்த தலைமை பூசாரி அவர் வந்து அவருக்கு ஏதாவது அரசியல் இருக்கா, அவர் அது கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாரான்னு எனக்கு தெரியல, அவர் அதெல்லாம் பண்ணலை.
அவர் ஒழுகுதுன்னு சொல்கிறாரு. இவங்க என்னன்னா ஒழுகலைன்னு சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இப்படி பேசுகிறதெல்லாம் தப்பு அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்புறம் அண்ணாமலைக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். மிகப்பெரிய மழை பெஞ்சிருக்கு, ஊரே மிதக்குது, அதை ஒரு என்ன அது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்ற போகிறாங்களா?
இல்லை, அது திரும்பி இவங்க கேட்பாங்கல்ல, இப்போ அண்ணாமலை கேட்பார்ல, இப்போ சென்னையில தான் வெள்ளம் வந்துச்சு, அப்போ நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம் இவங்கள் தான் ஊழல்வாதியாச்சே. இவங்க ஊழல்வாதிகள், இவங்களுக்கு கடவுளுக்கு பயப்படாதவங்க, இவங்க வந்து அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா, நீ ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லும்போது இப்போ நாற்பத்தி ரெண்டு அது என்ன தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் செலவழிச்சிட்டேன்னு சொன்னீங்களே, மீதியெல்லாம் எங்கன்னு கேட்டீங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் அடுத்தவரை பற்றி குறை சொல்லுகிற போது உங்கள் நாக்கு வந்து இங்கேருந்து டெல்லி நீளத்துக்கு அப்படியே அலசுது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கேள்வியை உங்கள்கிட்ட கேட்டால் இதுக்கு யார் பொறுப்பு? நரேந்திர மோடியா, அமித்ஷாவா, யோகி ஆதித்யநாத்தா, நிருபேந்திர மிஸ்ராவா? இல்லை இதெல்லாம் இல்லாத போதும் அதை நீட்டி முளைக்கி பேசிய அண்ணாமலையும் தமிழ்நாடு பி பாஜக காரர்களும் பொறுப்பாக இருக்குன்னு கேட்குறேன். ஊர் உலகத்தில் தான் எல்லாரும் ஊழல்வாதியாச்சே, நீங்கள் மட்டும்தானே யோகியர், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறேன் நான். அந்த ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்க மக்கள் அங்கே இருக்க முடியாமல் இடம் பெயர்ந்து போகிறத ஹிந்து பத்திரிகை அதனுடைய வீடியோவில் அவங்க போட்டிருக்காங்க. டூரிஸ்ட் வந்தவங்கெல்லாம் இருக்க முடியாமல் போனாங்கன்னு. என்னன்னா இவங்க வந்து எந்த ஸ்கீம் போட்டாலும் சரி அதில் ஒரு SCAM அவங்களுக்கு மூளைக்குள்ளே இருக்கும். அது எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் சரி, அதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு SCAM இதுக்குள்ளே பண்ண முடியும் என்று நினைத்தால் மட்டும்தான் அதை கொண்டு வருவாங்களே தவிர இல்லைன்னா கொண்டு வர மாட்டாங்க. நம்பர் ஒன். எனவே இதுதான் அவங்களுடைய. அடுத்து யோகி ஆதித்யநாத் தமிழில் புலமை பெற்றதற்கு அவருக்கு வாழ்த்துக்கள். இப்போ நல்ல தமிழில் தான் எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து பலரும் இப்படி போட்டிருக்காங்க. இப்போ பினராயி விஜயன் தமிழர்களுக்கு வாழ்த்து போடுறதுன்னா யாராவது ஒரு தமிழ் தெரிஞ்சவரை வச்சு போடுவாங்க.
செங்கோல் தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துட்டு போனதுனால தமிழை ட்வீட் பண்ணா தமிழ்நாட்டு மக்கள் வந்து கவனிப்பாங்க, கண்டனங்கள் தெரிவிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு.
ம் ம் தமிழ்நாட்டினுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்குது. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். உங்கள் அப்பா யாரும் தெரியாது, எங்கள் அப்பா யாரும் தெரியாது, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் உறவினர்னு சொல்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இதெல்லாம் தான். நீங்கள் கடந்த காலத்தினுடைய எல்லா கலாச்சாரத்தையும் நீங்கள் இங்கே கொண்டு வந்து இவர் நெடுஞ்செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ன வச்சுருந்தார்? செங்கோல் தானே வச்சுருந்தாரு. கண்ணகி கேட்டு கீழே விழுந்து எதுக்கு செத்து போனார்? ப்ராப்ளம் என்னென்னா, செங்கோல் என்பது ஒரு ஆளை வந்து நீங்கள் ஒல்லியா நோஞ்சானா அல்லது இருக்கீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் தலையில் ஒரு கிரீடத்தை வச்சு உங்களை ஒரு சேரில் உட்கார வச்சு, அதுக்கு பேர் என்னது, சேருக்கு என்ன சொல்லுவாங்க, அரியணையா, அரியணையில் உட்கார வச்சு இந்த பக்கம் ஒரு கம்பையும் கொடுத்துட்டா நீங்கள் ராஜா அப்படின்னு சொல்கிறதுக்கான அடையாளம். நாம் எவ்வளவு தூரம் ராஜாவுக்கு ராஜாக்களையெல்லாம் நீங்கள் வெளியேற்றி விட்டு இன்னைக்கு ஜனநாயகத்துக்குள்ளே வந்திருக்கோம். ஜனநாயகத்துக்குள்ளே வந்த பிறகு அதனுடைய மிச்ச சொச்சம், ஏன்னா அவங்க வந்து அவங்க அதை பெருமைப்படுத்துறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது, ஆச்சரியம் கிடையாது.
அப்ப அவர் சொல்ற மாதிரி வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் மதிக்கலையா?
எதை மதிக்க வேண்டும் எதை மதிக்கக்கூடாதுன்னு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திருவிதாங்கூர் மகாராஜா செருப்பு போடக்கூடாதுன்னு ஒரு பகுதியை சொன்னாங்க. இடுப்புக்கும் முழங்காலுக்கும் இடையில தான் நீங்கள் வந்து உடுப்பு உடுத்தணும்னு சொன்னாங்க. மார்பை மறைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. மீசை வள வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் தமிழ் கலாச்சாரம்னு நீங்கள் கொண்டாடுவீங்களா? ராஜா கடந்த காலம், இது இந்தியாவினுடைய பாரம்பரியம்னு பேசுவீங்களா? எது இந்தியாவினுடைய பாரம்பரியம்னு சொல்லுங்கன்னு கேட்குறேன். நீங்கள் செங்கோல் என்பது அந்த தனி மனிதன். இன்னைக்கு இன்னைக்கு நீதி வழங்கும் முறை சட்டத்தின் அடிப்படையில் இருக்கிறது. ஒரு நீதிபதியே கண் முன்னால் ஒரு தப்பை பார்த்தாருன்னா கூட, ஒரு ஒரு கிரைமை பார்த்தாருன்னா கூட, அவர் மேடையில் ஏற்றி விசாரித்து அவர் கண்ணால் கண்டதும் போய் காதால் கேட்டதும் போய் தீர விசாரிப்பதே மெய். அதுக்கு சாட்சி இருக்கா, குற்றம் சாற்றவர் இருக்காரா என்றெல்லாம் பார்த்து பண்ணுறது அது. நீங்கள் அன்னைக்கு வந்து தேராமண்ணா செப்புவதுடையன்னு கண்ணகி காற்சிலம்போட போகலைன்னா அவர் செத்திருக்கவும் மாட்டார். இது நான் உங்களுக்கு எனக்கும் தெரிஞ்சிருக்கவும் தெரிஞ்சிருக்காது இல்லை. ஏங்க, ஒரு ராஜா, அதாவது நெடுஞ்சீர் நெடுமாறனா சீர் நெடுமாறனா மதுரையில் இருந்த ராஜா, அவர் வந்து சமண மதத்தை பின்பற்றவராக இருக்கார். பிறகு வந்து திருஞான சம்பந்தர் அவருக்கு இருந்த நோயை குணப்படுத்தணும்னு அவர் சைவ மதத்துக்கு மாறிடுறார். உடனே சமண மதத்தில் இருந்த எட்டாயிரம் பேரை கழுவில் ஏற்றியதாக நம்முடைய இலக்கியங்கள் சொல்லுது. அப்போ அது உங்களுக்கு ஒத்து போகும். உங்கள் நீங்கள் விரும்புகிற மதத்தை ஏற்காத ஒருத்தனை கழுவில் ஏற்றுவது, அது எட்டாயிரம் பேர், அது சாமியாராக இருந்தாலும் ஏற்றுறது உங்களுக்கு ஒத்து போகும். நான் வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே. இது இயல்பு. பழசு கழிஞ்சு போகும், புதுசு வருங்கிறது. பழசை கட்டிக்கிட்டே நீங்கள் வந்து கொண்டாடுங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. அதை எதுக்கு நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க.
இல்ல, ராமர் கோயிலை நவீனப்படுத்தினாங்க. இப்போ ஐஐடி கூட ஒரு ஒரு விஷயமெல்லாம் பண்ணி ராமர் முகத்துல வந்து சூரிய ஒளி வர மாதிரியெல்லாம் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பாப்புலர் ஆச்சு இல்ல? அதெல்லாமே வந்து அவங்களும் நவீனப்படுத்தினாங்க கோயிலை.
ஒன்றும் இல்லை, ராமர் கோயிலே கூட வேண்டாம், இங்கேயும் நீங்கள் ஐஐடி காரங்களை கூட்டியாந்து Kanagaraj உட்கார்ற இடத்துக்கு நேராக அவர் உட்கார்ற நேரத்தில் சூரிய ஒளியை விழ வைங்க, சந்திர ஒளியை விழ வைங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பண்ண வைக்க முடியும். இது என்ன பெரிய அதை இது இது எல்லாம் தான். சி அறிவியல் பூர்வமாக நடக்கிற ஒன்றை ஆச்சரியகரமான ஒன்றாக மாற்றி அதன் மூலம் கொள்ளையடிக்கிற வேலையை இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள்.
கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கவைக்குதவாத வெறும் பேச்சுன்னு பட்டுக்கோட்டை பாடினார். நீங்கள் இப்போ இது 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 எதை பேசணும்? ஆக்சுவலாக எதை பேசணும்? நீங்கள் ராமர் ராஜ்யம்னு அவங்க சொல்லும்போதே அதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னா, அது வந்து பரம்பரை ஆட்சி தானே. ராமரை விட சிறந்தவர் கூட ஒருத்தர் இருக்கலாம், ஆனால் அவர் ஆட்சி ஆள முடியாது. யார் தான் இருக்க முடியும்? தசரதருக்கு பிறந்ததில் ராமரா பரதனாங்கிறது மட்டும்தான் சண்டையே தவிர இதை விட பெரிய ஆட்கள் வெளியே இருந்தால் பண்ணலாம் முடியாது. அது பரம்பரை ஆட்சி, அதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது செங்கோல். எனவே அவங்க பழமையை கட்டி கொண்டு அவர்கள் அழுகிறார்கள் எல்லா வகையிலும். நம்ம ரொம்ப மாடர்ன் வேர்ல்டுக்கு நம்ம வந்துட்டோம்.
ராமர் வந்து ஒரு பரம்பரை ஆட்சியை நடத்தினாரு அப்படின்னா இப்போ ராகுல் காந்தியும் உங்க கூட்டணி கட்சியா இருக்காரு. rahul gandhi அவர் ஒரு இந்த நாட்டினுடைய ஒரு புகழ்பெற்ற ஒரு அரசியல் குழுமத்தினுடைய வாரிசாக தான் இப்பயும் அறியப்படுறாரு. அப்போ அவரையும் நம்ம அப்படிதானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஒரே ஒரு rahul gandhi யை நீங்கள் சொல்கிறீங்க, அந்த கட்சியினுடைய நூற்றி ஒரு எம்பிக்களில் எத்தனை எம்பிக்கள் ராகுல் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க? நீங்கள் எதுக்கு மேனகாவுக்கும் வருண் காந்திக்கும் சீட்டு கொடுத்தீங்க? விஜய் சிந்தியா குடும்பத்திலேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க? ராஜமாதா சொன்னீங்க, இப்போ விஜயராஜ சிந்தியா சொன்னீங்க, அப்புறம் இப்போ உங்கள் கட்சியில் ஒரு சிந்தியா இருக்கார், அப்புறம் அந்த சிந்தியாவோட தங்கச்சி பையன் ஒருத்தர் பார்லிமெண்ட்டில் இருக்கார். இவங்களையெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்? இல்லை, எனக்கு புரியலை ஆக்சுவலாக. நீங்கள் வந்து கர்நாடகா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் யார்? இது பிஜேபி கட்சியினுடைய தலைவர்.
இல்லை இப்போ ராகுல் இல்லை இப்போ rahul gandhi வந்து கான்ஸ்டியூஷன் பத்தி பேசுறது நாடகம், அவங்க பார்ட்டி வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தவங்க, அதை மறக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
ம் அதைத்தான் திட்டினமே, அதை ஆதரிச்சவங்கல்ல நீங்கள். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரம் பதிமூணாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரம் ஆண்டில் சுப்பிரமணிய சாமி, இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி இந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அன்லேர்ன்ட் லெசன்ஸ் ஆஃப் எமர்ஜென்சி, அவசர அதாவது கற்றுக்கொள்ளாத பா அவசர நிலை காலத்தின் கற்றுக்கொள்ளாத பாடங்கள்னு. அதில் அவர் ஒன்று எழுதுறாரு. ஆர்எஸ்எஸ் தலைவராக இருந்த தேவரஸ் அந்த காலத்தில் எனக்கு வந்து மன்னிப்பு கடிதம் மூணு தடவை எழுதியிருக்கார். சுப்பிரமணிய சாமி தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, சுப்பிரமணிய சாமி அது மகாராஷ்டிரா அசம்பிளி ரெக்கார்ட்ஸில் அது இருக்குது அவர் கேட்டது அப்படின்னு சொல்லி. வாஜ்பாய் வந்து நான் எமர்ஜென்சியை எதிர்த்து பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தார், அதுக்கு பின்னால் அவர் ஃப்ரீயாக தான் சுற்றினாருன்னு அவர் எழுதியிருக்கார்.
எமர்ஜென்சியை பற்றியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் வந்து அதை உங்கள் ஆட்சியில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொரு நொடியும் எமர்ஜென்சியாக வச்சுருக்க நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசவே கூடாது. ஆக்சுவலாக எஸ், எமர்ஜென்சி இந்தியாவின் கருப்பு தினம்தான். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அவங்க வந்து பண்ணாங்க, அவங்கள தோக்கடிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் அதை சொல்லிக்கிட்டு அதை விட பெரிய எமர்ஜென்சியை நீங்கள் நடத்திக்கிட்டே இருக்கீங்களே, அதை விட பெரிய எமர்ஜென்சியை அப்போ அவங்க நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க, கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே முடக்கி வச்சிருக்கீங்க. எனவே அதை பேசுறதுக்கு பாஜகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்று நான் உறுதியாக சொல்லுவேன்.
இப்போ நேற்றே அதாவது எதிர்கட்சி தலைவராயிட்டார் ராகுல், எதிர்கட்சிகளுக்கு ஒரு பலமான எண்ணிக்கை இருக்கு, முன்ன மாதிரி சவால்கள் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் மீண்டும் முதல் நாளே வந்து சபாநாயகர் ஓம் பிர்லா வந்து திருமாவர்களுடைய மைக்கை ஆஃப் பண்ணார் இல்லையா பேசும்போது. இப்போ அதுவும் நடக்க நடக்குது இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள்?
அதாவது அது அவங்க வந்து பெரும்பான்மை இல்லாத நிலையில் இரு எழுகிற பதட்டம், நம்ம பயத்தை காமிச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுனால கூடுதல் முரட்டுத்தனத்தை அவங்க காட்டுறாங்க. எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் இப்படி தான் நடந்திருக்காங்க. அவங்களுக்கு முடிவு எல்லாத்துக்கும் இருக்கிறது மாதிரியான முடிவாகத்தான் அவங்களுக்கும் இருக்கும். அவங்க இப்போ பண்ணுறது வந்து அந்த அந்த என்னது பெரும்பான்மை இருக்கிறது, என்னை யாரும் அசைக்க முடியாது என்கிற திமிரின் பாற்பட்டதல்ல. நமக்கு பெரும்பான்மை இல்லை, ஏதாவது நியாயமாக நடந்துக்கிட்டா நியாயமாக நடந்துக்கிட்டாலே நம்ம பயந்துட்டோம்னு நினைக்கிறாங்களோ நினச்சிருவாங்களோ. எனவே நியாயமற்ற தன்மையில் அநியாயமாக நடந்து கொள்வது, ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடந்து கொள்வது, முரட்டுத்தனமாக நடந்து கொள்வது என்பது தான் நாம் வந்து இதை பார்த்து பயப்படலைன்னு சொல்றதுக்கான விஷயம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதனால பண்றாங்க.
இல்லை, இப்போ எதிர்கட்சி தலைவர் இல்லை எதிர்கட்சிகளினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனாலயே வந்து ஒரு நெருக்கடி உருவாக முடியுமா மோடிக்கு?
இல்லை, நீங்கள் எதிர்கட்சிகளுக்கு எண்ணிக்கை என்பது வெறும் எதிர்கட்சிகளுடைய எண்ணிக்கை சார்ந்த விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த விஷயம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதனால தான் மோடி பவ்யமாக போகிறாரு. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம், எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இங்கே அவங்க அவங்க எங்கேயாவது சிரிச்சிருக்காங்களா பார்த்தீங்களா பார்லிமெண்ட்டில்? அவங்க பாடி லாங்குவேஜை பார்த்தீங்களா? ஆனால் எதிர்கட்சி உறுப்பினர்கள் எவ்வளோ ஜூப்ளியண்டாக இருந்தாங்க. நீங்கள் வேற ஒரு சமயமாக இருந்தால் அவங்க எப்படி வந்திருப்பாங்க? அதைத்தான் ஒத்த வார்த்தையில் வந்து மஹுவா மைத்ரா, டிஎம்சி மஹுவா மைத்ரா சொன்னாங்க, நீங்கள் கதவுகளை அடைத்தீர்கள், நாங்கள் சுவர்களை உடைத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி. எனவே அவங்க கதை உங்களுக்கு இப்போ பேசுறதுக்கு வழியே இல்லாமல் போச்சே. நீங்கள் வந்து அயோத்தி ராமர் உங்களை தோக்கடிச்சிட்டாரா? எருமை உங்களை தோக்கடிச்சுதா? எந்த ஊரில் போய் எருமைன்னு பேசுனாரா? இங்கே தாலி உங்களை தோக்கடிச்சுதா? எந்த ஊரில் போய் தாலி அறுத்துருவாங்கன்னு சொன்னீங்களோ அந்த ஊரில் தோக்கடிச்சாங்களா? எந்த ஊரில் போய் புல்டோசரை நீங்கள் வந்து இவர்கிட்ட கற்றுக்குங்கன்னு சொன்னீங்களோ அந்த ஊரில் உங்களை தோக்கடிச்சிட்டாங்களா? எனவே நீங்கள் ராமர், புல்டோசர், தாலி, எருமை இப்படியெல்லாம் எதையும் பேச முடியாது என்பதை மக்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். எனவே மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த எதிர்கட்சி எம்பிக்கள் அல்ல, அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கோபம் இருக்கு இல்லையா, அதுதான் முன்னுக்கு வருது அப்படிங்கிறது தானே தவிர வெறும் எதிர்கட்சி எம்பிக்கள் மட்டும் என்ன குத்துச்சண்டையாக போட போகிறாங்க? இவங்க யாரும் தங்களை ஐம்பத்தாறு இன்ச்சுலாம் சொல்லிக்கல, மோடி தான் சொல்லிக்கிட்டார். ஏதோ குத்துச்சண்டைக்கு போகிறது மாதிரி அல்லது வந்து மல்லு கட்ட போகிறது மாதிரி நான் எனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்குது, ஐம்பத்தாறு ஐம்பத்தாறுன்னு சொல்லிட்டு இருந்தார் தவிர வேற யாரும் சொல்லிக்கல. எனவே it is people's power, மக்களுடைய சக்தி, அது எழும். எந்த ஊரில் வந்து நீங்கள் வந்து அகிலேஷும் ராகுல் காந்தியும் வெற்றி பெற்றால் ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன இடத்துல ஒரு பொது தொகுதியில் ஒரு பட்டியல் இனத்தவர் அயோத்தியில் மதுராவும் இல்லை காசியும் இல்லை அஸ்வத் பாசி தான் என்று சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறார். மைண்ட் it, அது ஒரு மிகப்பெரிய மெசேஜ் ஆக்சுவலாக உங்களுக்கு. நீங்கள் வந்து அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நடக்காது. இப்போ என்ன பண்ணுவார்? இப்போ என்ன பண்ணுவார் நரேந்திர மோடி? ராமரை தான் இவர் எல்லாத்துக்கும் முன்னால் கொண்டாந்து கொண்டாந்து நிறுத்திட்டு இருந்தார். அப்புறம் தான் இப்போ கடைசி நாள் பார்த்தாரு. அப்புறம் தேர்தல் முடிவு வந்தோடனே சரி ராமர் சரிப்பட்டு வர மாட்டார்,
தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர் ராமர் கோயில் போகல.
போகலை, போகவும் இல்லை. அவர் முதல்ல பேசுனதில், அவர் அரசியலுக்கு வந்ததுலேருந்து சொன்ன ஜெய் ஸ்ரீராம், கூட்டங்களில் பேசுகிற போது அவர் சொன்ன ஜெய் ஸ்ரீராமை கைவிட்டு விட்டு ஜெய் ஜெகநாதன் போயிட்டார். அதான் நான் சொல்கிறேன், அவருக்கு கடவுள் மேலே நம்பிக்கையெல்லாம் கிடையாது, மதத்தின் மேலும் நம்பிக்கை கிடையாது, இந்தியாவின் மீதும் நம்பிக்கை கிடையாது. ஒருவேளை ஒட்டுமொத்தமாக அவரை தோக்கடிச்சா பாரத் மாதாக்கு ஜெயவும் அவர் விட்டுருவார்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.